அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்டியான இந்த சர்க்கரைவள்ளி கிழங்கு வச்சு ஒரு சூப்பரான டிஷ் தாங்க பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து சர்க்கரைவள்ளி கிழங்கை கட் பண்ணிவிட்டு வேக வச்சு எடுத்துக்கிறேங்க. பாருங்கள், வேக வச்சதை வந்து சர்க்கரைவள்ளி கிழங்கு வேக வச்சதை தோலை எடுத்துகிட்டு இப்படி கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. சர்க்கரைவள்ளி கிழங்கை வந்து நம்ம வந்து வேக வச்சு அப்படியே சாப்பிட்லாங்க. இந்த மாதிரி சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. கடாயில் பாருங்கள், ஒரு ஸ்பூனில் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சமாக கடலைப்பருப்பு கடுகு சேர்த்துக்கிறேங்க. அது கூடவே 2 பெரிய வெங்காயம் வந்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சர்க்கரைவள்ளி கிழங்கு வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. சுகர் பேஷண்ட் கூட எடுத்துக்கிறலாங்க. இது வந்து சர்க்கரைவள்ளி கிழங்குல வந்து நார்ச்சத்து வந்து அதிகம் இருக்குங்க. கொஞ்சமாக காரத்துக்கு வந்து பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். இது வந்து சர்க்கரைவள்ளி கிழங்கு வந்து வதக்கிட்டு இட்லி மாவில் நல்லா மிக்ஸ் பண்ணி இட்லி மாதிரி ஊற்றி கொடுத்தோம்னா சாப்பிடுவாங்கங்க. ஒரு பசங்க சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி கொடுத்தோம்னா நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். நம்ம வந்து வெங்காயத்தில் வந்து உப்பு போட வேணாங்க. ஏன்னா இட்லி மாவுலேயே வந்து உப்பு போட்டு தான் கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ வேக வச்ச சர்க்கரைவள்ளி கிழங்கை சேர்த்துக்கிறேங்க. குக்கரில் வந்து சர்க்கரைவள்ளி கிழங்கு வந்து ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. பாருங்கள், லைட்டாக வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேங்க. காரத்துக்கு வந்து ஆல்ரெடி பச்சை மிளகா சேர்த்துருக்குறோம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவு வந்து தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கின பின்னாடி இட்லி மாவு எடுத்து வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அதில் சேர்த்துக்கலாங்க. இட்லி பாத்திரத்தில் வந்து ஆல்ரெடி வந்து தண்ணி வந்து காய வச்சிட்டேன். பாருங்கள், வதக்கின கிழங்கை வந்து இட்லி மாவோட சேர்த்துக்கிட்டேங்க. இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணி வச்ச மாவு வந்து இட்லி தட்டில் ஊற்றிக்கிறேங்க. இந்த மாவு வந்து அப்படியே அடை மாதிரியோட சுட்டு கொடுக்கலாங்க. தண்ணி பாருங்கள், லைட்டாக காஞ்சிருச்சு. இப்போ வந்து இட்லி தட்டை வந்து இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சுக்கலாங்க. ஒரு 15 நிமிஷம் வந்து வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து இட்லி வந்து வேகுதுங்க. கொஞ்சமாக நம்ம வந்து அடை மாதிரி சுட்டு எடுத்துக்கலாங்க. அந்த வெங்காயம் அந்த சர்க்கரை வள்ளி கிழங்கோடு சேர்த்து சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க.
ஒரு சைடு வந்து நல்லா வெந்துருச்சுங்க. அதை வந்து திருப்பி போட்டுக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு குழந்தைகள் கூட கொடுக்கலாங்க. இட்லி வந்து நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிட்டு அப்படியே இட்லி வந்து எடுத்துக்கலாம். பாருங்கள், சூப்பரான இட்லி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா சாஃப்டாக இருக்குங்க. அதுக்கு இன்றைக்கி வந்து நான் வந்து புதினா சட்னி வச்சுருக்கேங்க. சப்போஸ் நீங்கள் எந்த சட்னி வச்சு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்குங்க. அடை தோசையும் ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபிங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள் ப்ளீஸ். சர்க்கரை வள்ளிக்கிழங்கு வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.